வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் செப்டம்பர் எட்டு தன்னிலை விளக்கம் உடல் உயிர் மனம் மெய்ப்பொருள் என்ற நாளும் பொருள் நிலையில் ஒன்றே விரிந்த மலர்ச்சியில் இயங்கும் நிலையில் உணரும் ஆற்றலில் பல பிரிவுகளாகிவிட்டது மெய்ப்பொருள் ஆகாசம் என்ற நிலையில் ஆற்றலாகி அதன் திணிவு நிலைகளின் வேறுபாடுகளால் பஞ்ச பூதங்களாக திகழ்கின்றது உயிர்களிடத்து பஞ்ச பூதங்களை பிரித்துணர விரைந்துள்ள கருவிகளே பஞ்சேந்திரியங்கள் பஞ்சேந்திரியங்கள் மூலமாக எழுச்சி பெற்று உணர்வுகளாக விளங்குகின்ற விதமே பஞ்சத்தன் மாத்திரை மெய்ப்பொருள் பஞ்சத்தன் மாத்திரைகளாக இயங்கும் போது பெறும் அனுபவமே அடையும் தன்மையே மனம் மெய்ப்பொருள்தான் மனமாக இயங்குகின்றது பரநிலைக்கும் மனநிலைக்கும் இடையே பஞ்சபூதம் பஞ்சேந்திரியம் பஞ்சத்தன் மாத்திரை இந்நிலைகள் தொடர் இயக்க களமாக விளங்குகின்றன இவ்வைந்து நிலைகளையும் இணைத்து தனது மூலம் சிறப்பு முழுமை எனும் நிலைகளை உணர்வதே தன்னிலை விளக்கமாகும் இதனால் ஆணவம் என்னும் திரை விலகி அருட்பேறு அகக்காட்சியாகும் அமைதியும் நிறைவும் அறிவுக்கு உண்டாகும் இதன் விளைவாக இனி ஒழுங்குற்ற முறையில் நினைக்கவும் தனது திறம் பாவ பாவப்பதிவுகள் ஏற்படாது உள்ள பதிவுகள் கழியும் மயக்கத்தால் ஏற்பட்ட பொருள் பற்ற விலகி தன்னிறைவு உண்டாகும் இப்பெரும் பேற்றினை பெறுவதே மனித பிறவியின் நோக்கம் ஒரு நல் வாய்ப்பு உங்களுக்கு இப்பேற்றினை பெறுவதற்கு கிட்டிவிட்டது குண்டலினி யோகம் அனைத்து நலன்களையும் தரவல்லது நீங்கள் அனுபவத்தாலும் ஆராய்ச்சியாலும் உணர்ந்து வருகின்றீர்கள் குண்டல நியோகத்தின் மூலம் மனம் அதன் அடித்தளமாகிய உயிரிலும் அதன் தொடக்க நிலையாகிய மெய்பொருளிலும் நிலைக்கச் செய்ய முடிகிறது இந்த முறையான பயிற்சி நிச்சயம் முழு பயனளிக்கும் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி